Hello TNPSC aspirants, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மேக்ஸில் நேரம் மற்றும் காலம் டாபிக் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான். 2012லேருந்து 2019 வரைக்கும் கேட்ட கொஸ்டின்ஸ் நம்ம பார்ட் பார்ட்டாக தான் பார்க்க போகிறோம். முதலாவது கேள்வி பாருங்கள். ஏ என்பவர் ஒரு வேலையை 20 நாட்களிலும் பி என்பவர் அதே வேலையை 30 நாட்களிலும் செய்து முடிப்பார்கள். அவ்விருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
ஸோ ஏ பாருங்க, A is equal to 20 days சொல்லியிருக்காங்க. B is equal to 20 days, ஓகேவா, 30 டேஸ். ஸோ இப்போ என்ன பாருங்க, ஒன் டே ஒர்க் அப்படின்றப்போ 1 பை ஏ அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ 1/20, ஓகேவா. ஸோ பியோடைய one day work 1/30. So 1 by B is equal to 1/30. So இப்போ பாருங்கள், 1 by A plus B ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற டைம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பாருங்கள், 1/20 plus 1/30.
இதை இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணி எழுதிடலாம்.
600 வரும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா 50 வரும், ஓகேவா. ஸோ கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 1/12 டேஸ், ஓகேவா. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து 12 டேஸ் வந்து ஒர்க் பண்ணுவாங்க.
அடுத்ததாக இரண்டாவது கேள்வி பாருங்க. ஒரு வெளியை அறுவடை செய்ய திலீப்புக்கு 9 நாட்கள் ஆகும். அதையே ராம் தனியாக அறுவடை செய்ய 12 நாட்கள் ஆகும். இரண்டு பேரும் சேர்ந்து அதை அறுவடை செய்ய எத்தனை நாட்கள் ஆகும் சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
ஸோ முன்னாடி பார்த்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான். ஸோ பாருங்க, திலீப்க்கு எத்தனை நாள் ஆகுது? 9 நாள் ஆகுது. ராம்க்கு 12 நாட்கள் ஆகுது, ஓகேவா. ஸோ ரெண்டு பேரும் A plus B, 1 by A plus B, one day work 1/9 plus 12.
இப்போ இதை பாருங்க, 1 1/9 1/12. ஸோ இதை நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்சிஎம் எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். நான் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக கிராஸ் மல்டிப்ளை பண்ணியிருக்கேன்.
108 21, ஓகேவா. ஸோ இது கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 7, ஓகேவா. 7 5 1/7. ஸோ இதுதான் வந்து answer. Answer option A 5 1/7 days.
அடுத்ததான் மூன்றாவது கேள்வி பாருங்க. ஒரு வேலையை ஏ பி இருவரும் சேர்ந்து 8 நாட்களில் முடிப்பர். ஏ மட்டும் 12 நாட்களில் தனியே முடிப்பர். பி மட்டும் அவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஸோ இது பாருங்க, 1 பை ஏ, அதாவது 1 by A plus 1 by B, ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிக்கிறாங்க? 1/8 டேஸ், ஓகேவா. ஸோ இவங்களுடைய ஒன் டே ஒர்க் இது.
ஸோ 1 by A எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 12 நாள் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஒன் டே ஒர்க் 12 நாள். ஓகேவா? ஸோ இது மாதிரி எடுத்துக்கிறோம். ஸோ ஏவுடைய வேல்யூவை இங்கே அப்ளை பண்ணிடலாம். ஸோ 1 by 12 plus 1 by B அப்படியே வச்சுக்கலாம். நம்மளுக்கு தெரியாது, பியோட ஒர்க்கு தெரியாது. ஓகேவா? ஸோ அதனால் அப்படியே வச்சுக்கிட்டு 1 by 8 அப்படியே போட்டுக்கலாம். ஸோ 1 by B எங்கேயே வச்சுக்கிட்டு 1 by 8, இந்த 12 இன்சைட் போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? மைனஸில் வந்துடும். ஸோ 1 by 12. ஓகேவா? ஸோ இதை மைனஸ் பண்ணால் எல்சிஎம் எடுத்தால் என்ன வருது பாருங்கள், 24, 3 minus 2. So இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வருது? இது மைனஸ் பண்ணோம்னா 1 by 24. அப்போது 1 by 24 days. So 24 days எங்கே இருக்குது? ஆப்ஷன் டி 24 days. ஓகேவா? ஸோ இதுதான் நம்மளுக்கு ஆன்சர். அடுத்ததாக ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்கள். ஏ மற்றும் பி சேர்ந்து ஒரு வேலையை 15 நாட்களில் செய்து முடிப்பர். இதே வேலையை தனியாக பி 45 நாட்களில் செய்து முடிப்பாங்க அப்படின்னா எந்த வேல்யூ, அதாவது யார் வந்து நல்ல வேலைக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ பாருங்க, 1 by A plus 1 by B. So ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிக்கிறாங்க? 1 by 15 டேஸில் முடிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ நம்ம முன்னாடி போட்ட மாதிரி தான். இப்போ நம்ம 1 by A நம்மளுக்கு தெரியாது. ஸோ அப்படியே வச்சுக்கலாம். ஸோ இது வந்து பி வந்து 45 நாட்களில் முடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. தனியாக பி வந்து 45 நாட்களில் முடிப்பாங்க. ஸோ பியோட வேல்யூவை இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 1 by 15 நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா 1 by ஏவை இங்கேயே வச்சுக்கிட்டு 1 by 15, இந்த ப்ளஸ் இன்சைட் போர்ஷன் என்ன ஆகும்? மைனஸ் ஆகும். 1 by 45 ஆகிடும். ஸோ இதை வந்து நம்ம எல்சிஎம் எடுத்தோன்னா என்ன வரும் பாருங்கள். ஸோ இதோட பெரிய வேல்யூ என்னது? 45. ஸோ இது வந்து இது 15லேயும் வந்து மல்டிபிள் ஆகும். ஸோ என்ன பண்ணணும்னா 45 அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ இதை மைனஸ் இது என்ன வரும்? இங்கே 3 வரும், மைனஸ் இங்கே 1 வரும். ஓகேவா? ஸோ மைனஸ் பண்ணால் என்ன வரும்? 2 by 45 அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ 2 by 45 அப்படின்னு சொல்லிட்டு வரும். என்னன்னா 1 by A. ஓகேவா? So 1 by A is equal to 2 by 45. அப்போ ஏவோட வேல்யூ என்னது? 45 divided by 2. ஓகேவா? கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 22.5ன்னு வரும். ஓகேவா? ஸோ அப்போ ஏ வந்து 22.5 டேஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. பி எத்தனை நாள் பார்த்தீங்கன்னா 45 டேஸ். அப்போ ஏவை விட பி, அதாவது பியை விட ஏ தான் வந்து எஃபிஷியண்ட்டாக இருக்காங்க. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர் முடிக்கிறதுக்கு 22 நாள் ஆகுது. ஆனால் இவர் முடிக்கிறதுக்கு பி முடிக்கிறதுக்கு 45 நாள் எடுத்துக்கிறாரு. அப்போது இவர் தான் வந்து அதிகமாக வந்து வேலை செய்கிறாரு. அப்போது ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏ வந்து கம்மியான டேஸ் எடுத்துக்கிறாரு, ஆனால் பி வந்து 45 டேஸ் அதிக டேஸ் எடுத்துக்கிறாரு. ஸோ கம்மியான டேஸில் அதிக வேலை செய்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் செய்கிறாரு. அப்போது ஆப்ஷன் ஏ பியை விட ஏ இரு மடங்கு நல்ல வேலைக்காரர்.
ஃபிஃப்த்து கொஸ்டின் பாருங்க. ஏ ஒரு வேலையை 10 நாட்களிலும் பி அதை 15 நாட்களிலும் செய்து முடிப்பர். இருவரும் சேர்ந்து அவ்வேலையை முடித்து ரூபாய் 600 தங்கள் வருவாயாக பெற்றனர் எனில் ஏ மற்றும் பியின் பங்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இது பாருங்க, ஏ பார்த்தீங்கன்னா 1 day work 1/20. As usual நம்ம எடுக்கிற 1 by A is equal to 1/20, 1 by B is equal to 1/30 days. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரேஷியோ எடுக்கணும். ஓகேவா? ரேஷியோ தெரிஞ்சாதான் நம்மளுக்கு இதை பிரிக்க முடியும். சரியா? அப்போ ரேஷியோ எடுக்கணும்னா என்ன பண்ணணும்? ஏ பை பி, ஏ பை பின்னு போடுவோம் இல்லையா? அப்போது 1/20 divided by 1/30. So அப்போது ஏ is to be என்ன வரும்? இது 30 வந்து மேலே போயிடும். அப்போது ஏ பை பி என்ன வரும்? Equal to 20 by 30 by 20 அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ அப்போ ஏவோட வேல்யூ 30, 30 is to 20. இதை வந்து நம்ம காமனாக எடுத்துக்கலாம் இல்லையா? ஸோ 3 is to 2 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ இந்த வேல்யூ என்ன வருது? மொத்தமாக வந்து நம்மளுக்கு 5. ஓகேவா? எஃபிஷியன்சி, அதாவது மொத்த வேலை அப்படின்றது 5. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணால் மொத்த வேலை 5 வேலை. ஸோ ஏ என்ன பண்ணுறாருன்னா 3 வேலை செஞ்சுருக்காரு. ஓகேவா? ஸோ 3 வேலை செஞ்சுருக்காரு இன்டூ 600, அதாவது 600 வந்து நம்ம மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கேன்சல் பண்ணால் என்ன வருது பாருங்க, 1 5 5 2 0 360. ஓகேவா? ஏக்கு வந்து 360 ரூபாய் வருது. பிக்கு பாருங்க, பி வந்து 5 வேலையில 2 வேலை தான் செய்கிறாரு. ஸோ அப்போது மல்டிப்ளை பண்ணலாம். 600 கேன்சல் பண்ணால் என்ன வருது பாருங்க, 120. இதை மல்டிப்ளை பண்ணால் என்ன வருது? ஸோ 240 அப்படின்னு வரும். ஸோ ஏ கமா பி என்ன வருது பாருங்க, 360, 240 அப்படிங்கிறது ஆன்சர். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 360, 240. ஆறாவது கேள்வி பாருங்க. ஏ என்பவர் பியை காட்டிலும் சிறப்பாக வேலை செய்வார். இருவரும் சேர்ந்து அந்த வேலையை 14 நாட்கள்ல முடிப்பாங்க. எனவே ஏ மட்டும் அதே வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்குறாங்க. ஸோ ஏ பார்த்தீங்கன்னா பியை காட்டிலும் சிறப்பாக வேலை செய்வார். அப்போ இவர் வந்து எக்ஸ், ஓகேவா? இவர் 2x. நம்ம ஏன் 2xன்னு எடுத்துக்கிறோம்னா இவர் வந்து அப்போ ஏ வந்து நம்ம 10 நாள் வேலை செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பி எத்தனை நாள் எடுத்துப்பாரு? 20 டேஸ் எடுத்துப்பார் இல்லையா? அதனால தான் நம்ம என்ன படிக்கிறோம், 2xன்னு இங்கே வச்சுக்கிறோம். நம்ம வந்து இவர் 2 மடங்கு 2 மடங்கு வேலை செய்வார் இல்லையா? அதனால வந்து இங்கே 2x போடலாம் அப்படின்னா அது தப்பாகிடும், மேக்ஸே வந்து தப்பாகிடும். ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணக்கூடாது. ஸோ இவர் வந்து எக்ஸ் மடங்கு வேலை செய்யறாருன்னா இவர் வந்து 2 மடங்கு 2 மடங்கு என்ன பண்ணிப்பாரு, டேஸ் எடுத்துப்பாரு. ஓகேவா? ஸோ அதனால் இப்படி எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ ஆஸ் யூஷுவல் நம்ம போடுற மாதிரி 1 by
எக்ஸ், ஏக்கு பதில் x plus 1 by 2x, ஓகேவா? Is equal to 1 by 14 days. ரெண்டு பேரும் சேர்ந்து 14 டேஸ் எடுத்துக்கிறாங்க. ஸோ இது நம்ம எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்? 2x 2 plus 1 வரும், ஓகேவா? 1 by 14. So இப்போ இது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 3 by 2x equal to 1 by 14 வரும். கேன்சல் பண்ணால் 7 வரும், இங்கே 1. So 7 3 sir 21, x is equal to 21 அப்படிங்கிறது ஆன்சர், ஓகேவா? ஸோ ஆப்ஷன் பி 21 டேஸ், ஓகேவா? ஸோ இதை நம்ம பி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம்? எக்ஸோட வேல்யூ எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே அப்ளை பண்ணி பியோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம், ஓகேவா? ஸோ இதை மாதிரி தான் இதை போடணும். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்ட் 2ல் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு ஏதாச்சும் சம் புரியல அப்படின்னா டெலிகிராமில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சம்ஸ் வந்து டெலிகிராமில் அனுப்பியிருக்கேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஸோ இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சேமாக வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் போட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு மாடலாக எடுத்துக்கிட்டு நீங்கள் பின்னாடி வர சம்ஸ் எல்லாமே வந்து போட்டு பாருங்கள். ஸோ இதுக்கு பேக்கில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35, 148, 126, 190ன்னு சொல்லிட்டு ஒரு 4 கொஸ்டின்ஸ் வந்து சேமாக வரும், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் நீங்கள் இந்த மாடலை வச்சு நீங்கள் போட்டு பாருங்கள். ஸோ போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா டெலிகிராமில் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you all.